இன்னைக்கான dailyvocabulary பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள். வேற எங்கே போகிறோம்? இப்போ இங்கே இல்லாமல் வேற எங்கே போகிறோம் அப்படின்னு நம்ம எங்கேயாவது கிளம்பும்போது சொல்லுவோம் இல்லையா? ஸோ இப்போ அந்த வேறு அப்படின்னாவே எல்ஸ்ன்ற வேர்டை யூஸ் பண்ணுவோம். எங்கே போகிறோம் அப்படிங்கிறனால வேறுங்கிற டபிள்யூஹெச் கொஷின் யூஸ் பண்ணுறேன். Where else will we will we go? Where else will we go? வேற எங்கே நம்ம போகிறோம் அப்படின்னு கேட்குறேன். அடுத்து வேறு யார் வருகிறார்கள், வேற யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னு கேட்குறோம். இப்போ கெஸ்ட் யாராவது வீட்டுக்கு வர்றாங்கன்னா வேற யார் வர்றாங்கன்னு கேட்போம். ஸோ இப்போ அந்த வேறு யார் அப்படிங்கிற வேர்டு வர்றதுனால டபிள்யூஹெச் கொஷின் ஹூங்கிற வேர்டு யூஸ் பண்ணுறேன். Who else is coming? யார் வர்றாங்க? Who else is coming? அடுத்து வேற எப்படி போகலாம்? இப்போ கார் வேண்டாம்னா வேற எப்படி போகிறது அப்படி கேட்குறோம் இல்லையா? ஸோ இப்போ வேறு எப்படி போகலாம் அப்படின்னா how else can we go? How else can we go? வேற எப்படி போகலாம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து வேறு எப்போது போகலாம்? இது பாருங்க, அதே வேறுங்கிற வேர்டு தான். எப்போது அப்படிங்கும்போது டபிள்யூஹெச் கொஷின் வென்னுங்கிற வேர்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ வேறு எப்போது போகலாம், இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.